ஒரு நாள் என் வீட்டில் சுகர் காலியாக போயிடுச்சு. அந்த சுகரை வாங்க நான் என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு மளிகை கடைக்கு போனேன். அந்த மளிகை கடையில் நான் ஒரு கிலோகிராம் சுகர் கேட்டேன். அதுக்கு அந்த கடைக்காரர் ஒரு புது விதமான ஒரு தராசை எடுத்து அதில் எனக்கு ஒரு கிலோகிராம் சுகரை எடை போட்டு கொடுத்தாரு. அந்த தராசு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இந்த தராசில் ஒரு பக்கம் ஒரு கிலோகிராம் அப்படின்னு போட்டிருக்க ஒரு எடைக்கல்லை வச்சார். இன்னொரு பக்கம் ஒரு கவரை வச்சு அதில் சுகரை கொட்டினார். இந்த தராசுக்கு மேலே இருக்கிற ஒரு முள் அதில் ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி இந்த பக்கம் சுகரை கொட்டி அதை கவர் பண்ணி என்கிட்ட கொடுத்தாரு. நானும் இதுதான் ஒரு கிலோ சுகர் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். நான் வாங்கிட்டு வந்த சுகரை என் வீட்டுக்கு கொண்டு வந்தேன். அந்த சுகரை நாங்கள் எங்கள் வீட்டில் சுகருக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக ஒரு டப்பா வச்சுருக்கோம். அந்த டப்பாவில் தான் கொட்டுவோம். ஏன்னா அந்த டப்பா கரெக்டாக ஒரு கிலோகிராம் சுகரை தான் கொள்ளளவாக வச்சுருக்கோம். நான் வாங்கிட்டு வந்த சுகரை அந்த டப்பாவில் கொட்டினேன். ஆனால் இந்த சுகர் அந்த டப்பாவில் முக்கால்வாசி தான் கொள்ளுச்சு. மீதி இடம் காலியாக இருந்துச்சு. எனக்கு ஒரே சந்தேகமாக இருந்துச்சு, நாம் ஒரு கிலோ சுகர் தானே வாங்கிட்டு வந்தோம், அப்போது டப்பா ஃபுல்லாக அந்த சுகர் வரணுமே, ஏன் வரலன்னு. இந்த சந்தேகத்தை தீர்த்துக்க நான் என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க இன்னொரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனேன். அங்கே அவங்கக்கிட்ட எலக்ட்ரானிக் தராசு இருந்துச்சு. அந்த எலக்ட்ரானிக் தராசில் நான் என் வீட்டுக்கு பக்கத்தில் வாங்கின அந்த சுகரை கொடுத்து எடை வச்சு பார்க்க சொன்னேன். அதுக்கு அவங்க எடை வச்சு அந்த சுகர் எட்நூறு கிராம் தான் இருக்குது அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் எட்நூறு கிராம்னா என்னன்னு அவங்கள்ட்ட கேட்டேன். அதுக்கு அவங்க ஒரு கிலோவை விட கம்மி தான் எட்நூறு கிராம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அந்த கடைக்காரர் என்னை ஏமாத்திருக்காருன்னு. இந்த எட்நூறு கிராம் இருக்க சுகரை அப்படியே தராசோட நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இந்த சுகரையும் கொண்டு போய் என்னை ஏமாத்தின அந்த கடைக்காரர்கிட்ட கொண்டு போய் காட்டினேன். அதுக்கு அவர் நான் ஏமாத்தலை அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த டைமில் இன்னொருத்தர் அந்த கடைக்கு வந்தார். அவர் கையில் பெரிய பேக் இருந்துச்சு. அதில் ஃபுல்லாக மிளகா இருந்துச்சு. இந்த மிளகாயோட வந்தவர் அவரும் அந்த கடைக்காரர்கிட்ட ஒரு கிலோ மிளகா இல்லை எட்நூறு கிராம் மிளகா தான் இருக்குது அப்படின்னு சண்டை போட்டார். இதுக்கும் அந்த கடைக்காரர் எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நான் ஏமாத்தலை அப்படின்னு கடைசி வரைக்கும் சொன்னார். அதுக்கு என் கூட வந்தவர் கடைக்குள்ளேயே போய் அந்த தராசை எடுத்து பார்த்தாரு. அதில் ஒரு பக்கம் காந்தம் ஒட்டியிருக்கிறத கண்டுபிடிச்சாரு. இதுலேருந்து தான் அவர் எங்ககிட்ட இந்த மாதிரி இடையில ஏமாத்திருக்காரு அப்படின்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பிரச்சனைக்கு நடுவில் நமக்கு வர சந்தேகம் என்னன்னா, நாம் வாங்கின ஒரு கிலோ சுகரோட சைஸ் இவ்வளோ தான். ஆனால் அவர் வாங்கின ஒரு கிலோ மிளகாவோட சைஸை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு இருக்குது. அது எப்படி ரெண்டுமே ஒரு கிலோ கிராம் தான். அப்படி இருக்கும்போது சைஸ் எப்படி டிஃப்ரெண்ட்டாக வருது தெரியலல. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில் மக்கள் பொருட்களை வாங்குறதுக்கு பண்டமாற்று முறையை பயன்படுத்தினாங்க. அதாவது பணம் அப்படின்ற ஒரு பயன்பாடு இல்லாமல் எல்லாருமே விவசாயம் பண்ணுறதுனால விவசாயம் பண்ண ஒரு பொருளை ஒரு குறிப்பிட்ட அளவில் கொடுத்து அதே அளவுக்கு இன்னொருத்தங்க விவசாயம் பண்ண பொருளை தங்களுக்கு வாங்கிக்கிட்டாங்க. இதில் கவுண்ட் பண்ண முடிஞ்ச பொருட்களான தக்காளி, வெங்காயம் இது மாதிரி பொருட்களை கொடுத்து அதே எண்ணிக்கையில் இருக்கிற ஆப்பிளை வாங்கினாங்க. அண்ட் ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கிற பாத்திரத்தில் சர்க்கரையை கொடுத்து அதே பாத்திரத்தில் அதே அளவுக்கு ஏலக்காயை வாங்கினாங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தக்காளியை விட ஆப்பிளோட மதிப்பு அதிகம், ஏலக்காயை விட சர்க்கரையோட மதிப்பு குறைவு. அதாவது இந்த ஏலக்காய், ஆப்பிள் போன்ற பொருட்களை உற்பத்தி பண்ணும்போது கொடுக்குற உழைப்பு அதிகம். இதனால் ஏலக்காயும் ஆப்பிளும் விவசாயம் பண்ணுற விவசாயிகளுக்கு பெரிய நஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு. இதை சரி பண்ணதான் எடை அளவீடு அப்படின்ற திட்டமும் பணம் அப்படின்ற கான்செப்டும் கொண்டு வரப்பட்டது. அதாவது விவசாயிகள் அவங்க உற்பத்தி பண்ண பொருளை ஒரு குறிப்பிட்ட அளவில் பிரித்து அந்த பொருளுக்கு குறிப்பிட்ட விலையை நிர்ணயிச்சாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அரிசி விவசாயம் பண்ண ஒரு விவசாயி அதில் ஒரு குறிப்பிட்ட சின்ன அளவை உற்பத்தி பண்ண எவ்வளோ மதிப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்றத கால்குலேட் பண்ணி அதுக்கு ஒரு விலை வச்சார். அந்த குறிப்பிட்ட அளவை இந்த சாதாரண தராசில் ஒரு பக்கம் கொட்டி இன்னொரு பக்கம் அரிசியை கொட்டி முதல்ல பிரித்து எடுத்த அதே மதிப்புக்கு எல்லா அரிசியையும் இந்த தராசு மூலமாக பிரித்தார். இதுலேருந்து அரிசி தேவைப்படுறவங்க இந்த குறிப்பிட்ட அளவு என்ன மதிப்போ அதுக்கான காசை கொடுத்து இந்த அரிசியை வாங்கிக்கிட்டாங்க. இதனால் விவசாயிக்கு எந்த நஷ்டமும் ஏற்படலை. இதை பார்த்து மற்ற பொருட்களை உற்பத்தி பண்ணுற விவசாயிகள் இதே முறையை ஃபாலோ பண்ணி தங்களோட பொருட்களுக்கும் விலையை நிர்ணயிக்க ஆரம்பித்தாங்க. இந்த முறை தொடரும்போது ஒரு பொருளை விற்பனை செய்ய நிறைய விவசாயிகள் வந்ததும் மதிப்பு மாறாமல் இருக்க விவசாயிகள் ஒன்றா சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டாண்டர்டான எடையை எல்லாருமே ஃபாலோ பண்ண எடைக்கற்களை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதுக்காக அந்த மக்கள் கொண்டு வந்தது தான் ஒரு கிலோ கல், அரை கிலோ கல், கால் கிலோ கல். இதன் மூலமாக தான் நாம் எடை அப்படின்ற ஒரு பயன்பாட்டுக்கு முழுசாக வந்தோம். ஆனால் இந்த மக்களுக்கு தெரியாது, அவங்க இந்த தராசு மூலமாக மெஷர் பண்ணுறது எடை இல்லை நிறைன்னு. ஆனால் ஸ்டார்டிங்கில் பார்த்த அந்த கடைக்காரர் இதே தராசில் ஒரு கிலோகிராம் கல்லை வச்சு தான் சர்க்கரை மற்றும் மிளகாயை நமக்கு எடை போட்டு கொடுத்தாரு. ஆனால் இந்த சர்க்கரை மற்றும் மிளகாய் ரெண்டுத்தோட சைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
இதுக்கு காரணம் தான் அடர்த்தி, அதாவது டென்சிட்டி. இந்த டென்சிட்டியோட ஃபார்முலா தான் மாஸ் பை வால்யூம். இந்த மாஸ் அல்லது நிறை அப்படின்றது ஒரு பொருளுக்குள்ளே இருக்கிற பருப்பொருட்களின் எண்ணிக்கை. ஸோ குறிப்பிட்ட கன அளவுள்ள பொருளுக்குள்ளே இருக்கிற பருப்பொருட்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் அந்த பொருளோட அடர்த்தி அதிகம்னு சொல்லலாம். அதே மாதிரி அதே குறிப்பிட்ட கன அளவுள்ள பொருளுக்குள்ளே இருக்கிற பருப்பொருட்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் அந்த பொருளோட அடர்த்தி குறைவுன்னு சொல்லலாம்.
ஃபார் எக்ஸாம்பிள்,
நாம் பார்த்த மிளகாயையும் சர்க்கரையையும் இப்போ எடுத்துக்கலாம். சர்க்கரையை நாம் ஒரு குறிப்பிட்ட கன அளவு இருக்கிற ஜாரில் ஃபுல்லாக எடுத்தோம்னா இப்போது அந்த ஜார்க்குள்ளே இருக்கிற மொத்த சர்க்கரையில் இருக்கிற பருப்பொருட்களின் எண்ணிக்கை எக்ஸாம்பிளுக்காக ஒரு ஆயிரம்னு சொன்னோன்னா, மிளகாயை அதே குறிப்பிட்ட கன அளவு இருக்கிற ஜாரில் ஃபுல்லாக ஃபில் ஆகுற மாதிரி எடுத்தோம்னா அதுக்குள்ளே இருக்கிற பருப்பொருட்களின் எண்ணிக்கை இரநூறு தான் இருக்குது. ஸோ சர்க்கரை ஜாரில் இருக்கிற பருப்பொருட்களின் எண்ணிக்கை மிளகாய் ஜாரில் இருக்கிற பருப்பொருட்களின் எண்ணிக்கையை விட அதிகம்னு நம்ம சொல்லலாம்.
இதை இன்னும் நாம் கிளியராக புரிஞ்சுக்க நாமளே ஒரு தராசு செய்யலாம். இந்த தராசின் மூலமாக நம்ம வீட்டில் இருக்க பொருட்களில் ஒரு பொருள் இன்னொரு பொருள்லேருந்து நிறை எப்படி வேறுபாடாக இருக்குது அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் ஒரு ஸ்ட்ரைட்டான மற்றும் எல்லா பக்கமும் ஒரே தடிமன் இருக்கிற மாதிரி ஒரு குச்சியோ இல்லை கம்பியோ ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அடுத்து இந்த கம்பி எவ்வளோ நீளம் இருக்குது அப்படின்றத ஒரு டேப் வச்சு அளக்கணும். அந்த அளவில் பாதி என்னன்னு கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் அந்த பாதி அளவை ஏதாச்சும் ஒரு கம்பி முனையிலேருந்து அந்த அளவை அளந்து இப்படி ஒரு மார்க் போட்டுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், கம்பி நாற்பது சென்டிமீட்டர் நீளம் இருந்துச்சுன்னா அதில் இருபது சென்டிமீட்டரில் இப்படி மார்க் பண்ணிக்கணும். இந்த இடத்துல கையில் பிடிக்கிற மாதிரி இப்படி கொஞ்சம் கயிறை கட்டணும். இப்படி கட்டி தூக்குனீங்கன்னா கம்பி எந்த பக்கமும் சாயாமல் ஸ்ட்ரைட்டாக ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இப்படி இருக்கிறத நீங்களே பார்க்கலாம். நெக்ஸ்ட் நமக்கு இந்த தட்டு ஷேப்பில் இருக்கிற ஒரே சைஸில் இருக்கிற ரெண்டு பொருள் தேவை. நான் இந்த அட்டைகளை யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கொட்டாங்குச்சி ஓடு பயன்படுத்தினாலும் ஓகே தான். அடுத்து ஈக்குவலான லென்த்தில் நாலு கயிறு நமக்கு வேணும். இந்த அட்டையில் நான் ஆல்ரெடி நாலு பக்கமும் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இந்த அட்டையில் ரெண்டு கயிறை இப்படி ஜாயின் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த கம்பியில் ஒரு முனையில் கொஞ்சம் முள்ள தள்ளி இந்த ஒரு அட்டையை இப்படி கட்டுறேன். இதே மாதிரி இன்னொரு அட்டையிலையும் பண்ணி இதையும் இன்னொரு முனையில் கட்டிக்கிறேன். இப்போது நடுவில் கட்டின இந்த கயிறை தூக்கி பார்த்தா தராசு ரெடி. இப்போது இந்த தராசில் ஒரே அளவில் ரெண்டு பொருட்களோட நிறை ஒன்றோட ஒன்று எப்படி வேறுபடுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இந்த கப்பில் சர்க்கரையை ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். அதை இந்த தராசோட இந்த பக்கம் கொட்டிக்கிறேன். நெக்ஸ்ட் அதே கப்பில் பேப்பரை ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். அதை தராசோட இன்னொரு பக்கம் கொட்டிக்கிறேன். இப்போது ரெண்டத்தையும் நாம் நிறை கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்க்கரை இருக்கிற பக்கம் தராசு கீழே இறங்குது. ஸோ சர்க்கரையோட நிறை பேப்பரோட நிறையை விட அதிகம்னு இதுலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நாம் ஒரே வடிவத்திலையும் அளவுலையும் இருக்கிற ரெண்டு பொருளை எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு பொருள் இந்த புக் அண்டு இந்த தர்மாக்கோல். இந்த ரெண்டுத்தையும் நாம் இந்த தராசை யூஸ் பண்ணி நிறைய கம்பேர் பண்ணலாம். இங்கே பாருங்க, ரெண்டுமே ஒரே ஷேப்பில் இருந்தாலும் புக்கோட நிறை தர்மாக்கோலோட நிறையை விட அதிகமாக இருக்குது அப்படின்றத புக்கு இருக்கிற தட்டு கீழே இறங்குறதுலேருந்து நாம் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ தர்மாக்கோலை கம்பேர் பண்ணும்போது புக்குக்குள்ளே இருக்கிற பருப்பொருட்களின் எண்ணிக்கை அதிகம், அதாவது புக்கோட மாஸ் அதிகம்னு நாம் இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இதுலேருந்து நிறைனா என்னன்னு நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. அண்டு இந்த நிறைய அளக்கிற எஸ்ஐ யூனிட் தான் கிலோகிராம். இந்த லென்த்தை மெஷர் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மீட்டர் அப்படின்ற நீளம் ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த நிறைய மெஷர் பண்ணுறதுக்கும் நமக்கு ஒரு கிலோகிராம் ஸ்டாண்டர்டாக இருக்கிற ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் பிரான்சில் உள்ள செவரேஸ் அப்படின்ற இடத்துல
பன்னாட்டு எடைகள் மற்றும் அளவைகள் ஆணையத்தில்
ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து பிளாட்டினம் இரிடியம் கலவையால் உருவான ஒரு பார் வச்சுருக்காங்க. இந்த பொருளோட மாஸ் தான் ஒரு கிலோகிராம். இதை தான் நாம் ஸ்டாண்டர்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு கிலோகிராமை நாம் நம்ம தேவைக்கேற்ப மெட்ரிக் சிஸ்டமில் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு இந்த ஒரு கிலோகிராமை நாம் ஆயிரம் கிராமாக பிரிக்கலாம். இந்த ஆயிரம் கிராமில் எழுநூற்றம்பது கிராம் இருந்தால் அதை முக்கால் கிலோனும், ஐநூறு கிராம் இருந்தால் அதை அரை கிலோனும், இரநூத்தம்பது கிராம் இருந்தால் அதை கால் கிலோனும் நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி நூறு கிலோகிராம் இருந்தால் அதை ஒரு குவிண்டால்னும், ஆயிரம் கிலோகிராம் இருந்தால் அதை ஒரு ஒரு டன் அப்படின்னும் நாம் சொல்லலாம். இந்த மெட்ரிக் சிஸ்டமில் நமக்கு ஒரு பொருளோட நிறைய துல்லியமாகவோ இல்லை தோராயமாகவோ அளக்கிறதுக்கு நம்மக்கிட்ட பல வகையான தராசுகள் இருக்குது. இந்த தராசுகள் எப்படி வேலை செய்யுதுன்னா, இந்த தராசின் மீது நாம் நிறை இருக்கிற ஒரு பொருளை வைக்கும்போது அந்த பொருளின் மீது பூமியோட புவியீர்ப்பு விசை ஆக்ட் ஆகுது. இதனால் இந்த நிறைய இருக்க பொருள் தராசின் மீது ஒரு ஃபோர்ஸை ஏற்படுத்துது. இந்த ஃபோர்ஸ் தான் வெயிட், அதாவது எடை. இந்த வெயிட் அப்படின்ற ஃபோர்ஸ்னால தராசுல மாற்றம் ஏற்படுது. இந்த மாற்றத்தோட வீதத்தை பொறுத்து தராசு அந்த பொருளோட நிறை என்னன்னு நமக்கு கால்குலேட் பண்ணி சொல்லுது. இந்த தராசு வகைகளில் ஒன்று தான் நாம் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துட்டு வர பொது தராசு. இந்த தராசின் மூலம் நாம் கிராம் கணக்கில் இல்லாமல் கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோன்னு தோராயமான நிறையில் ஒரு பொருளோட நிறைய அளக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் காய்கறிகள், பழங்கள், இறைச்சி வகைகள். Because இது எல்லாத்தையும் நாம் துல்லியமான அளவீடுகளால் அளக்க முடியாது. அடுத்து நாம் தெரிஞ்சுக்க போகிற ஒரு தராசு தான் மின் தராசு. இந்த தராசை கொண்டு எல்லா பொருட்களோட நிறையையும் துல்லியமாக அளவிட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் அரிசி, பருப்பு வகைகள், இரும்பு, காகிதம், பிளாஸ்டிக் மற்றும் மனிதர்கள் தங்களோட சொந்த நிறையை அளக்கவும் இந்த மின் தராசு தான் பயன்படுத்துகிறாங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நிறைனா என்னன்னும் அந்த நிறைய எந்தெந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டால் அளக்கலாம் அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாக பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.